ஏ சீக்குவல்ட்டு த்ரீ ஒன் பை டூ பி சீக்வல்டு ஃபைவ் த்ரீ பை ஃபோர் சி சீக்வல்டு ஃபோர் த்ரீ பை ஃபைவ் டி சீக்வல்டு ஃபோர் த்ரீ பை எயிட் எனில் ஏ இன்ட்டு பி டிடர்ட் பை சி இன்ட்டு டி என்ன வரும் கேட்குறாங்க ஃபஸ்ட்டு ஏ சீக்குவல்ட்டு த்ரீ ஒன் பை டூவை த்ரீ இன்ட்டு டூ சிக்ஸ் சிக்ஸ் ப்ளஸ் ஒன் செவன் பை டூனு ரைட் பண்ணலாம் அதேமாதிரி பியை ஃபைவ் இன்ட்டு ஃபோர் டொண்ட்டி டொண்ட்டி ப்ளஸ் த்ரீ டுவெண்ட்டி த்ரீ டிடர்ட் பை ஃபோர்னு ரைட் பண்ணலாம் அதேமாதிரி சிக்கு ஃபோர் இன்ட்டு ஃபைவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ப்ளஸ் த்ரீ டுவெண்ட்டி த்ரீ டிவிடடு பை ஃபைன் ரைட் பண்ணலாம் அதே மாதிரி டிக்கு ஃபோர் இன்ட்டு எயிட் தேர்ட்டி டூ தேர்ட்டி டூ ப்ளஸ் த்ரீ தேர்ட்டி ஃபைவ் டிவைடு பை எயிட் இப்போ நம்ம சப்ஜெக்ட் பண்ணலாம் ஃபர்ஸ்ட்டு ஏ இன்ட்டு பி ஏக்கு பார்த்தோம்னா செவன் டிவைட் பை டூ இன்ட்டு பிக்கு டொண்ட்டி த்ரீ டிவைட் பை ஃபோர் அடுத்தது கீழே சி இன்ட்டு டி அதுக்கு பதிலாக நம்ம டேரக்டாக மல்டிப்ளை போட்டு சிக்கு வேல்யூ பார்த்தோம்னா டுவெண்ட்டி த்ரீ டிவிட் பை ஃபைவ் இது அப்படியே ஆப்போசிட்டில் மாற்றி எழுதணும்னா ஃபைவ் டிவிட் பை டுவெண்ட்டி த்ரீ ஏன்னா இங்கே மல்டிப்ளை பண்ணதுனால நம்ம அப்படியே மாற்றி எழுதிக்கிறோம் அதே மாதிரி டிக்கான வேல்யூ எயிட் எயிட் டிவிடட் பை தேர்ட்டி ஃபைவ் நெக்ஸ்ட்டு செவன் இன்ட்டு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் கேன்சல் ஆகிடும் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ கேன்சல் ஆகிரும் அதேமாதிரி ஃபோர் இன்ட்டு எயிட் ஃபோர் இன்ட்டு டூ எயிட் அப்போ இந்த எயிட் கேன்சல் ஆகிரும்